வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி ஜாக்லின் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க விஜய் டிவிக்கு. ஸோ அவங்க வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, அதுக்கு பயங்கரமாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க ஜாக்லின். ஸோ நீங்கள் மணி பாக்ஸ் எடுத்து எடுக்க போயிட்டு எவிக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது அப்படின்னு கேக் கே கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா, நான் வந்து வெளியே போக போகிறேன் அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, ரொம்ப அப்படியே அழுகையாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த பிக் பாஸில் வேலை பார்க்குற அந்த பொண்ணுங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க, ஏடியா வேலை பார்க்குற பொண்ணுங்கள்லாம் அப்படியே க கண் கலங்குனது மாதிரி, அக்கா நீ வந்து வேறு லெவல்க்கா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பயங்கர ஒரு எனர்ஜி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் திங்க் பண்ணேன், எனக்காக லவ் கொடுக்கறதுக்கு அழுகிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்களே, ஸோ நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அதுதான் நான் வந்து அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையவே தேத்திக்கிட்டேன். ஸோ வந்து நான் மணி பாக்ஸ் எ எடுக்க போகாமல் இருந்திருந்தேன்னா இப்போ நானே ஃபீல் பண்ணியிருப்பேன். ஏன்னா எனக்காக இவ்வளோ பேர் பதினஞ்சு வாரம் வந்து ஓட்டு போட்டு, பதினாலு பதினஞ்சு வாரம் ஓட்டு போட்டு, ஸோ என்னை வந்து சேவ் பண்ணதுக்கு நான் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு இருந்திருப்பேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணியிருப்பேன். ஸோ நான் மணி பாக்ஸ் எடுத்து போனதுக்காக நான் வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு வந்து <laughs> சொல்கிறாங்க ஜாக்லின். அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யாவை பற்றி கேட்குறாங்க. ஸோ சௌந்தர்யாவை பற்றி கேட்கும்போது சவுண்டு சவுண்டு வந்து ஒரு குழந்த மாதிரி. உண்மை நான் வீட்டில் இருக்கும்போது அதை தான் சொல்வேன், சவுண்டு நீ ஒரு குழந்த மாதிரி அப்படின்னு நிறைய பேர் திட்டுவாங்க. ஆனால் வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறம் மக்கள் எல்லாருமே அதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, கரெக்டாக தான் நம்ம சொல்லியிருக்கோம் போல இருக்குது அப்படின்னு. எப்படின்னா அவள் வந்து எவ்வளோ தான் கோவப்பட்டாலும் திட்டினாலும் அவள் வந்து உடனே மறந்துடுவா. மறந்துட்டு வந்து அவளை விட்டு நம்ம போக முடியாது. அவள் அவள்கிட்ட வந்து ஒரு மேஜிக் இருக்குது. ஸோ அதை வந்து நம்மளை அப்படியே அட்ராக்ட் பண்ணி இழுத்துரும். ஸோ நம்ம சி அழுதுகிட்டே இருந்தாலும் அவள் ஏதாவது பண்ணுற ரியாக்ஷனில் நம்ம அவளை வந்து ஈஸியாக சிரிக்க வச்சிருவா. ஸோ சவுண்டு வந்து உண்மையிலே ஒரு குழந்த மாதிரி தான். இப்போ நான் ராயன் வந்து சவுண்டு மூணு பேருமே கான்ஃபரன்ஸில் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ பயங்கர ஜாலியாக இருந்துச்சு. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் எல்லாருமே மீட் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரியை பற்றி கேட்குறாங்க. மஞ்சரி வந்து ஒரு போல்டான உமன். ஸோ அவங்ககிட்ட வந்து நிறையா கற்றுக்கிட்டேன். ஸோ பெண்கள்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற வரமுறையை தாண்டி உடச்சி வாழ் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெண் அவங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண். அவங்க அவங்களுக்கே பேம்பரிங் பண்ணிக்கிட்டு மித்தவங்களுக்கும் அவங்க வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு நல்ல பெண். அவங்கள்ட்ட இன்னும் மஞ்சரி இவ்வளோ தெரியுதா உனக்குன்னு சொல்லிட்டு நிறையா நான் அவங்கள்ட்ட வந்து கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரனை பற்றி கேட்குறாங்க. ஸோ முத் கப்பு வந்து முத்துக்குமரன் டிசர்வ்டா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து உள்ளே இருக்கும்போது நான் அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன், அந்த கப்பு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு டிசர்வ்டு பர்சன் முத்துக்குமரனுக்கு தான் போகும் அப்படின்னு. வெளியே வந்து அதை தான் நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த கப்புக்கு உண்மையிலேயே டிசர்வ்டு அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். ஸோ அது கரெக்டான ஆளுக்கு தான் போய் சேர்ந்துருக்கு. ஸோ மக்களோட அன்புக்கு வந்து நன்றி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஜாக்லின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அன்பு இருக்குது வெளியே, நான் உள்ளே அப்படி யாரும் எதுவும் நினச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்திருக்கேன். அதே எங்கள் அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா உள்ளே வரும்போது கூட நீ அழுகாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு தான் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஆனால் இவ்வளோ அன்பு இருக்குது, உண்மையிலே இவங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரில, உண்மையிலே மக்களுக்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூவில் வந்து செமையாக பேசியிருக்காங்க Jacqueline. So happy for her.